Good morning students. நாம் இன்னைக்கு மூன்றாம் பருவம் ஐந்தாம் வகுப்பு தமிழ் இரண்டாம் பாடம் வாரி தந்த வள்ளல், அதில் இருக்கக்கூடிய பயிற்சியேடு செயல்பாடுகளை இங்கு பார்ப்போம். ரெண்டு புள்ளி ஒன்று கண்டுபிடிப்பேன் விடையளிப்பேன். கண்டுபிடிக்கிறோம், விடையை அளிக்கிறோம். அதாவது இங்கே வாக்கியங்கள் கொடுத்துருப்பாங்க, அந்த வாக்கியத்துக்கு உண்டான சரியான விடையை கண்டுபிடித்து இங்கே நம்ம எழுத வேண்டும். ஒற்றை காலில் நிற்பது, நமக்கு தெரியும் ஒற்றை காலில் எது நின்றுட்டு இருக்கோம்? கொக்கு. மென்று தின்ன உதவுவது பல். சுவரில் ஊறுவது பள்ளி. பூவின் மறுபெயர் என்ன? மலர்னு நம்ம சொல்லலாம். பூக்களை தொடுக்க கிடைப்பது மாலை. பூக்களெல்லாம் நம்ம கட்டி நம்ம எடுத்தோம்னா நமக்கு மாலை கிடைக்கும். இங்கே பாருங்க, ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஏதோ ஒரு எழுத்துக்கு மட்டும் வட்டம் போட்டிருக்காங்க. என்னடா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இங்கே ஒரு வினா கொடுத்துருக்காங்க பாருங்க, வல்வில் ஓரி ஆண்ட பகுதி. இப்போ ஒவ்வொரு எழுத்தா நம்ம என்ன செய்யணும்? வரிசையாக எடுத்து எழுதுனா அங்கே கொல்லிமலை அப்படிங்கிற ஒரு விடை வருது. அடுத்தது வாங்க ரெண்டு புள்ளி ரெண்டு உரிய சொல்லை எடுத்து எழுதுவேன். இங்க நமக்கு சொற்கள் கொடுத்துட்டாங்க, வாக்கியம் கொடுத்துட்டாங்க. அப்ப எந்த வாக்கியத்துக்கு எந்த சொல் சரியா இருக்கும் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கிட்டு எடுத்து எழுதணும். அமைச்சர், அரசர், வாயிற்காவலர், வள்ளல், பாணர் இதெல்லாம் நம்மளுடைய பாடப்பகுதியிலிருந்து தான் கொடுத்துருக்காங்க. இசையின் புகழ் பரப்பவர் யாரு? பாணர். பாடப்பகுதியை நன்றாக படித்து புரிந்து கொண்டால் நாம் இதை எழுதலாம். அரண்மனை வாயிலை காப்பவர் யார்? வாயிற்காவலர். கொடை வழங்குபவர் வள்ளல். அரசவையின் தலைவர் அரசர். அரசருக்கு ஆலோசனை கூறுபவர் யாரு? அமைச்சர். அடுத்தது ரெண்டு புள்ளி மூணு யார் எதை சொல்லியிருப்பார்கள் இணைப்பேன். இங்க சொன்னவங்களுடைய வாக்கியம், அவங்க யார் சொல்றாங்களோ அவங்க என்ன சொல்லியிருப்பாங்களோ அந்த வாக்கியத்தை கொடுத்துருக்காங்க. இங்க யார் சொன்னாங்களோ அவங்க பெயர் கொடுத்துருக்காங்க. அப்ப நம்ம கண்டுபிடிக்கணும். பசிக்கிறது உணவு தாருங்கள் யார் கேட்டாங்க? குழந்தை. இதெல்லாம் பாடப்பகுதியை நன்றாக படிக்க வேண்டும். அரசே, உங்களை பார்க்க பாணர் ஒருவர் வாயிலில் வந்து நிற்கிறார். யார் ஓடி வந்து சொல்லுவாங்க? வாயிற்காவலர். பொற்காசுகளை அள்ளித்தருக அப்படின்னு யார் சொல்லுவாங்க? அரசர். குழந்தைகள் ஏன் அழுகின்றனர்? உணவு கொடுக்க கூடாதா அப்படின்னு யார் சொன்னாங்க? அப்பா. அரசே, தங்கள் ஆணைப்படி செய்கிறோம் அப்படின்னு யார் சொல்லி சொன்னாங்க? அமைச்சர். அப்ப சரியான வாக்கியத்தை சரியான யார் சொன்னாங்களோ அவங்களோட பொருத்திடுறோம். அடுத்தது வாங்க ரெண்டு புள்ளி நாலு உரையாடலை படிப்பேன் விடையளிப்பேன். இங்க ரெண்டு பேரும் உரையாடுறாங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா அமுதன், பாலு, ரெண்டு பேரும் நண்பர்கள். ரெண்டு பேரும் உரையாடுறாங்க. என்ன உரையாடி இருப்பாங்கிறத நம்ம பார்ப்போம். பாலு சொல்றான், அமுதன் எனக்கு ஒரு வள்ளலை தெரியும். பாலுவும் சொல்றான், அமுதனும் சொல்றான், பாலு எனக்கும் ஒரு வள்ளலை தெரியும். பாலுவும் எனக்கு ஒரு வள்ளல் தெரியும்னு சொல்றான், அமுதனும் எனக்கு ஒரு வள்ளலை தெரியும். யார் அந்த வள்ளல்ங்கிறத நம்ம இறுதியாக பார்ப்போம். அவங்க என்ன உரையாடல் பேசிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். நண்பா, அவர் ஒரு அரசர். ஒரு அரசன் சொல்றாரு. யாரு? பாலு. அமுதன் என்ன சொல்றான்? இருவரும் அரசர், இவரும் அரசர் தான் நண்பா. அவர் மக்களுக்கு நிழல் போல இருப்பார். அவர் மக்களுக்கு என்ன தருவார்? நிழல் தருவார். இவரும் மக்களுக்கு நிழல் தருவார். மக்கள் மட்டுமல்லாது எல்லா உயிரினங்களும் அன்பாக இருப்பார். எல்லா உயிரோட உயிரினங்களிடமும் அன்பாக இருப்பார்.
இவரும் பறவைகள் பூச்சிகள் என அனைத்திற்கும் அன்பு காட்டி இடமளிப்பார். இப்ப நமக்கு தெரிஞ்சிச்சு பாருங்க, பறவைகள் பூச்சிகள் அப்படிங்கும்போது நிழல் கொடுப்பாங்க அப்படிங்கும்போது அது என்னது? மரம். வாங்க இங்க என்னங்கிறத பார்ப்போம். அவர்தான் வாரி தந்த வள்ளல் வல்வில் ஓரி. யாரு சொல்றாங்க? பாலு சொல்றாங்க. அப்ப பாலு யார சொல்றாங்க? வல்வில் ஓரிய. அப்ப அமுதன் யார சொல்லியிருப்பாங்க? இவர்தான் வாரி கொடுக்கும் வள்ளல் அரச மரம். அரசன் வரனால அரச மரம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வாங்க இங்க என்ன வினா கேட்டிருக்காங்கிறத பார்ப்போம். அமுதனின் நண்பர் யார்? அமுதனுடைய நண்பர் யாருங்க? மரம். நம்ம பாலுவும் எழுதலாம். ஆனா பாலுவெல்லாம் இங்க எழுதக்கூடாது. எதை பத்தி பேசுனாங்களோ அதை தான் நம்ம எழுதணும். இங்க ஷேர் பண்ணிடணும். அனைத்து உயிர்களிடமும் காட்ட வேண்டியது எது? என்ன காட்ட சொல்லியிருக்காங்க? அன்பு. நம்ம எல்லா உயிர்களிடமும் எப்பொழுதும் நாம் அன்பை காட்ட வேண்டும். வள்ளல் இச்சொல்லை கொண்டு ஒரு தொடர் எழுதுக. வள்ளல் ஒரு வார்த்தை கொடுத்துட்டாங்க, ஒரு சொல் எழுத சொல்லியிருக்காங்க. வள்ளல் நம்ம என்ன எழுதலாம்? வாரி வாரி கொடுப்பவர் வள்ளல் அப்படின்னு நம்ம எழுதலாம். இல்லை உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சாலும் நீங்க வள்ளலுக்கு எழுதலாம். இப்பதான் நம்ம புத்தகத்தை எடுக்கிறோம். நம்மளுடைய பாடப்புத்தகத்தை எடுக்கிறோம். புத்தகத்தில் தேடி எழுதுவோம். பாடப்பத்தை நன்றாக படிக்கணும். அப்பதான் அது எங்க இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ரெண்டு புள்ளி ஐந்து பாணர் மனைவி தீர்ந்து போய்விட்டதாக எதை குறிப்பிடுகிறார்? பாணருடைய மனைவி தீர்ந்து போய்விட்டதாக எதை குறிப்பிடுகிறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு தெரியும் தானியங்களும் மாவும் தீர்ந்து போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. நம்ம தானியங்களும் மாவும் அப்படின்னு மட்டும் எழுதக்கூடாது. தானியங்களும் மாவும் தீர்ந்து போய்விட்டதாக பாணர் மனைவி கூறுகிறார். ஒரு வாக்கியத்தோட நம்ம எழுதணும். இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள மலையின் பெயரை எழுதுக. அப்ப எப்படி எழுதுவோம்? இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள மலை கொல்லிமலை. Very good. வீரத்திலும் கொடைத்தரத்திலும் சிறந்து விளங்குபவர் யார்? வீரத்திலும் கொடைத்தரத்திலும் சிறந்து விளங்குபவர் வல்வில் ஓரி. தரணியெங்கும் தமிழிசையின் புகழ் பரப்புவது யாது? யார்? தரணியெங்கும் தமிழிசையின் புகழ் பரப்புவது யார்? தரணி எங்கன்னு உலகம் பூரா யார் வந்து தமிழோட இசையை பரப்பிட்டு வராங்க? தரணி எங்கும் தமிழிசையின் புகழ் பரப்புபவர் பாணர். அடுத்து பாருங்க, இங்க ஒரு விளையாடி வெளியேறு. ஆசை என்பதை குறிக்கும் வேறு சொற்களில் இருக்கும் சில எழுத்துக்களை இணைத்தால் ஒரு உணவுப் பொருள் கிடைக்கும். அது என்ன? நீங்களே கண்டுபிடிச்சிடுறீங்களா? இங்க ஆசைன்னு கொடுத்திருக்காங்க. ஆசைக்கு உண்டான சொற்கள், வேறு சொற்கள், பொருள் தரக்கூடிய ஒரே பொருள் தரக்கூடிய வேறு சொற்கள் என்னன்னா விருப்பம், ஆவல். இதுல இருக்கக்கூடிய எழுத்துக்களை மட்டும் இணைச்சா நமக்கு சாப்பிடக்கூடிய ஒரு பொருள் ஆப்பம் கிடைக்கும். ரெண்டு புள்ளி ஆறு வரைபடம் பார்ப்பேன் கண்டுபிடிப்பேன். இங்க ஒரு வரைபடம் கொடுத்திருக்காங்க. என்னென்ன வரைபடம் பாருங்க. தேன்மொழியின் வீடு, அஞ்சலகம், அமுதா உணவகம், பள்ளி, நேரு சாலை, மருத்துவமனை. அதாவது அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சாலையில் என்னென்ன இருக்குமோ அதெல்லாம் நமக்கு கொடுத்துருக்காங்க. எதுக்கு பக்கத்துல எது இருக்கு, என்ன சாலை இருக்கு, என்ன ஊர் இருக்கு, என்னெல்லாம் உணவகம் இருக்கு, என்னென்ன அப்படின்னு சொல்லி கடைப்பகுதிகளை கொடுத்துருக்காங்க. இங்க வினாக்கள் கேட்டிருக்காங்க. அந்த வினாக்களுக்கு உண்டான சரியான விடையை நாம் எழுத வேண்டும்.
ஒன்று, தேன்மொழி வீட்டிற்கு மிக அருகில் உள்ளது. இங்க கொடுத்துருக்காங்க, ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துட்டாங்க, ரெண்டு தெரிவுகள், அஞ்சலகம், பள்ளி. இப்ப தேன்மொழி வீடு எங்க இருக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும். தேன்மொழி வீடு எங்க இருக்கு? இதுதான் தேன்மொழி வீடு. இப்ப தேன்மொழி வீடுக்கு பக்கத்துல என்ன இருக்கு பாருங்க, அஞ்சலகம் தான் இருக்கு. பள்ளி எங்க இருக்கு? ரொம்ப தூரமா இருக்கு. அப்ப அருகில் அப்படின்னா பக்கத்தில். அப்ப அஞ்சலகம் பக்கத்துல இருக்கு. பள்ளி அமைந்துள்ள சாலை. அப்ப பள்ளிக்கூடம் எந்த சாலையில அமைஞ்சிருக்கு? இங்க ரெண்டு கொடுத்துருக்காங்க, மாணிக்கனார் சாலை, நேரு சாலை அப்படின்னு. இப்ப பள்ளிக்கூடத்தை ஃபர்ஸ்ட் எங்க இருக்குன்னு பார்க்கணும். பள்ளி இங்க இருக்கு, இதுக்கு பக்கத்துல என்ன சாலை இருக்குன்னு பார்க்கணும், நேரு சாலை. உணவகத்தின் பெயர் டேஸ். இங்க ரெண்டு கொடுத்துருக்காங்க, அமுதா உணவகம், அன்னை உணவகம். அப்ப ஃபர்ஸ்ட் இந்த உணவகம் எங்க இருக்குன்னு பார்க்கணும். இங்க இருக்கு. அதுக்கு என்ன பேர் கொடுத்துருக்காங்க? அமுதா உணவகம். அப்ப அதை டிக் அடிச்சு அதை நம்ம எடுத்து எழுதினோம். தேன்மொழி பள்ளிக்கு செல்லும் போது பார்க்கக்கூடியது. இப்ப தேன்மொழி எங்கேருந்து எங்க பள்ளிக்கு போவாங்க? அவங்க வீட்டுல இருந்து பள்ளிக்கு போவாங்க. அப்ப வீட்டுல இருந்து பள்ளிக்கு போகும்போது வழியில என்ன பார்ப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இங்க ரெண்டு கொடுத்துருக்காங்க, மருத்துவமனை, அஞ்சலகம்னு. தேன்மொழியில வீடு இங்க இருக்கு. வீட்டுல இருந்து இப்படிதான் பள்ளிக்கு போவாங்க. பள்ளிக்கு போகும்போது நடுவில் யார் இருக்காங்க? மருத்துவமனை இருக்கு. அப்ப மருத்துவமனை தான் சரியான விடை. அடுத்தது வாங்க ரெண்டு புள்ளி ஏழு கண்டுபிடிப்பேன், உரிய விடைக்கு டிக் செய்வேன். ஒன்று, பள்ளி அமைந்துள்ள நகர் எது? இங்க ஒரு வரைபடம் கொடுத்துட்டாங்க, ஒவ்வொன்றும் கொடுத்துருக்காங்க. அருங்காட்சியகம், சிலம்பு நகர், வனிதாவின் வீடு, பூங்கா, இளங்கோ குடியிருப்பு, கடைவீதி, மருத்துவமனை, பள்ளி, எழில் நகர், இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கே கேட்டிருக்கக்கூடிய வினாக்களுக்கு விடை எழுத வேண்டும். பள்ளி அமைந்துள்ள நகர் எது? இப்போ சிலம்பு நகர், எழில் நகர் ரெண்டு நகர் கொடுத்துருக்காங்க. பள்ளிக்கூடம் பார்க்கணும். பள்ளி எங்க இருக்கு? இங்க இருக்கு. அதுக்கு ம எந்த நகர்ல இருக்கு? எழில் நகர். அப்போ எழில் நகரத்துக்கு டிக் அடிக்கிறோம். அருங்காட்சியகத்திற்கு அருகில் உள்ளது எது? அருங்காட்சியகம் நம்ம பார்க்குறோம். அருங்காட்சியகத்திற்கு அருகில் உள்ளது எது? அருங்காட்சியகம் எங்க இருக்குன்னு பார்க்கணும். அருங்காட்சியகம் எங்க இருக்கு? இங்க இருக்கு. அருகில் என்ன இருக்கு? பள்ளி இருக்கா, பூங்கா இருக்கா? இங்க பூங்கா தான் பக்கத்துல இருக்கு. ஏன்னா பள்ளி இங்க தூரமா இருக்கு. அப்ப பூங்காவுக்கு டிக் பண்றோம். அடுக்குமாடி குடியிருப்பின் பெயர் என்ன? அடுக்குமாடி பார்க்குறோம், இளங்கோ குடியிருப்பு. நீச்சல் குளம் எங்கே அமைந்துள்ளது? பாருங்க, பள்ளி பூங்கான்னு ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க. பள்ளியை பார்க்கணும், பள்ளி இல்ல, பூங்காவில் பார்க்குறோம், பூங்காவில் நீச்சல் குளம் இருக்கு, டிக் அடிக்கிறோம். இப்போ ஒவ்வொன்றையும் படித்து பார்த்து இங்கே இருக்கக்கூடிய படத்தை பார்த்து எங்கே இருக்குன்னு அங்கேருந்து பார்த்து அப்படியே தான் எழுத போகிறோம். இது நம்ம என்ன செய்யணும்? ஒன்லி படிக்க தெரியணும், புரிஞ்சுக்க தெரியணும், இங்கே பார்த்து எழுத தெரியணும், அவ்வளோதான். சரிங்களா? அடுத்தது குறிப்புகளை படிப்பேன் வரைவேன். இப்போ குறிப்பை கொடுத்துருக்காங்க, இதை படித்து பார்த்து நம்ம வரையணும். கட்டத்தின் நடுவே உன்னுடைய வீட்டை வரைக. இப்போ உன்னுடைய வீடு எங்கே இருக்கோ அந்த வீடை வந்து நம்ம கட்டத்துக்கு நடுவில் வரைஞ்சிக்கணும். உன் வீட்டிற்கு முன்புறம் மற்றும் பின்புறம் உள்ளதை வரைக. அப்போ வீடு வரைஞ்சிட்டு வீட்டுக்கு முன்னாடி என்ன இருக்கும், பின்னாடி இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டுக்கு முன்னாடி என்ன இருக்குன்னு பாருங்க, பின்னாடி என்ன இருக்குன்னு பாருங்க, யோசிச்சு அதை வரையணும். அடுத்து உன் வீட்டுக்கு இடதுபுறம் மற்றும் வலதுபுறம் உள்ளதை வரைக. இப்போ வீட்டிற்கு இடதுபுறம் வலதுபுறம் என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கணும். இப்போ வீடு வரைஞ்சிரும், வீட்டோட முன்புறம் பின்புறம் வரைஞ்சிடறோம், இடதுபுறம் வரைகிறோம், வலதுபுறம் வரைகிறோம்.
என்ன வரையணும்? உங்கள் வீட்டுக்கிட்ட என்ன யார் யார் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்து வரையணும். அடுத்தது பார்த்து வரைஞ்சி நல்லா அழகாக வண்ணம் தீட்டுங்க. உன் வீடு இருக்கும் சாலையை வரைக. அப்போ உங்கள் வீட்டு வழியாக போகக்கூடிய ரோடு பேர் என்ன அப்படின்னு எழுதணும். அந்த சாலையை சந்திக்கும் பிற சாலைகளை வரைக. அப்போ அந்த ரோடு எங்கே போய் ஜாயிண்ட் ஆகுது அந்த சாலை அப்படிங்கிறத பார்த்து அந்த சாலைகளையும் இணைக்கணும். சாலை ஓரங்களில் இருப்பதை வரைக, இடையிடையே மரங்கள் வரைக. அப்போ சாலை ஓரத்தில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது, கடைகள் என்ன இருக்குது, இல்லை வீடுகள் என்ன இருக்குன்னு வரைகிறோம். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற பேரெல்லாம் எழுதுகிறோம். அங்கே ஏதாவது மரம் செடி கொடி இருந்தாலும் வரைகிறோம். ஓகேங்களா? இப்போ அழகாக வரைஞ்சி உங்கள் வீடு எங்கே இருக்கோ உங்கள் வீட்டினுடைய அமைப்பை நாம் இங்கே வரைய போகிறோம். ரெண்டு புள்ளி ஒன்பது விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பேன். இப்போ விரைவாக படிப்பேன்னா நமக்கு எழுத்துக்கெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கணும், எழுத்து கூட தெரிஞ்சுக்கணும், டக்குன்னு படிக்க தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் நம்ம விரைவாக வேகமாக படிக்கணும், மெதுவாக படிக்கக்கூடாது. அப்படின்னா நம்ம நிறைய முறை நம்ம பயிற்சி எடுத்திருக்கணும். சிறுபஞ்ச மூலம், கண்டங்கத்திரி, சிறு வழுதுணை, திறமைசாலிகள், சிறுமல்லி, கருத்துகள், குழந்தைகள், பசிக்கிறது, கொல்லிமலை, வள்ளல், பொறுப்பு, அள்ளித்தருக, செந்தூர், ஊர்த்தலைவர், எண்ணினார், அறுசுவை. நான் வேகமாக படித்தேனா? அப்போ படிக்கும் பொழுது பொருள் புரிகிற மாதிரி படிக்கணும், தடுமாற்றம் இல்லாமல் படிக்கணும், புரிகிற மாதிரி படிக்கணும், பிழை இல்லாமல் படிக்கணும். படிச்சுட்டு எவ்வளோ நேரம் ஆச்சுங்கிறத நீங்கள் அங்கே குறிக்கணும். அடுத்தது வாங்க, அடுத்து அதே மாதிரி ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு சொற்கள் தான் கொடுத்தாங்க, இங்கே பத்தி கொடுத்துருக்காங்க. விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பேன். ஐயனே, நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா? சொல் நங்காய், நீ சொல்லும் யோசனையால் நம் குழந்தைகள் பசி நீங்கட்டும். கொல்லிமலை அரசர் வல்வில் ஓரியைச் சென்று கண்டு வாருங்கள், அள்ளி கொடுக்கும் வள்ளல் என்று எல்லாரும் கூறுகிறார்களே. ஆம், நானும் கேள்விப்பட்டுள்ளேன். வீரத்திலும் கொடைத்திறத்திலும் சிறந்தவர். இப்பொழுதே செல்கிறேன். அப்ப நீங்க பாடப்பகுதி நன்றா திருப்பி திருப்பி படிக்கும் பொழுதுதான் அந்த வார்த்தைகள் நமக்கு நல்லா மனசுல பதியும் போது, அந்த ஒளியெல்லாம் நல்லா பதியும் பொழுதுதான் நமக்கு வேகமா நமக்கு என்ன செய்யும், படிக்க முடியும். அதனால் நன்றாக பயிற்சி எடுத்துக்கணும் ஃபர்ஸ்ட் படிப்பதற்கு. அடுத்து ஒழிப்பேன் அறிவேன். இப்ப நம்ம சொல்லி அதை என்னங்க தெரிஞ்சுக்கிறோம். இது என்னது? ஒற்றை கொம்பு கே சே நே தே நே பே லே வே லே நே டே மே. கே சே நே தே நே பே லே வே டே மே லே நே. பொறுமையாக ஒரு எழுத்தை படிக்கணும். விடுபட்ட எழுத்தை நிரப்புவேன். இப்போ செங்கலின் மீது சேவல் நின்றது. செங்கல் மேலே சேவல் நின்றுட்டு இருக்கு. படத்தை பார்த்து நம்ம அதை எழுதுறோம். குறில் நெடில். தென்னை மரத்திலிருந்து தேங்காய் கிடைக்கும். அட்டை பெட்டியில் பேரிக்காய்கள் இருந்தன. அப்போ குறில் நெடில் நம்ம சரியா எழுத தெரியணும். ஏ வரிசை, ஏ ஏ வரிசை. அடுத்தது வாங்க, படிப்பேன் மின்னுவேன். அட்டவணையை படிப்பேன், விடை எழுதுவேன். அப்போ இதில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் நம்ம படிக்க தெரியணும்.
இப்போ இரண்டு ரெண்டு எழுத்தை சேர்த்து படிக்க சொல்லியிருக்காங்க. கிளி, ஆடி, ஆழி. இந்த எழுத்துக்கள் சொல்லும்போதே நம்ம சேர்த்து படிச்சிடலாம். எலி, பிடி, வாளி. நம்ம எழுத்துக்களை தான் சொல்கிறோம், ஆனால் வந்து சேர்த்து படிக்கும்போது நமக்கு ஒரு சொல் கிடைக்குது. கீரி, வழி, படி, தாவி, கனி, வீதி, ஒளி, இனி, வாரி, ஏணி, பாரி, இர். பாருங்க, இதை தனித்தனியாக பிரிச்சிருக்காங்க. மயில், சிற்பி, அரிசி, இஞ்சி, விசிறி, எனில், கணினி, பள்ளி, நிலம், ஆனால், பள்ளி, பன்றி, பன்னீர், இளநீர், ஆதலால், வானவில், இதனால், அதனால், சீரகம், மின்மினி, தண்ணீர், தக்காளி, காய்கறி, எப்படி, காரி, யாசான், கள்ளி, இல், தீப்பந்தம், மகு மகிழ்ச்சி, அதற்காக, இவ்வாறாக, மிதிவண்டி, வல்வில் ஓரி. அதாவது நன்றாக படிக்க தெரிந்தவர்கள் வேகமாக படிக்கலாம். தெரியாத குழந்தைங்க இரண்டு இரண்டு எழுத்துக்காக கூட்டி ஒவ்வொரு எழுத்துக்களாக சொல்லி படிப்பதற்கு பயிற்சி எடுக்கும் பொழுது நாம் நன்றாக படிக்கக்கூடிய திறனை பெறுவோம். அடுத்ததாக இங்கே கொடுத்துருக்காங்க, மேலே சொற்கள் கொடுத்துட்டாங்களா, இதுல இருந்து நம்ம எடுத்துடலாம். உயிர் உள்ளவை, எதெல்லாம் உயிரோடு இருக்கும் நமக்கு தெரியும் கண்டிப்பாக. ம் நாம் அஞ்சாவது படிக்கிறோம். கிளி, எலி, வாலி, கீரி, மயில், பல்லி, பன்றி, காரியாசான், வல்வில் ஓரி. உண்ணக்கூடிய இதில் சாப்பிடக்கூடிய பொருள் எது? கனி, அரிசி, இஞ்சி, பன்னீர், இளநீர், சீரகம், தக்காளி, காய்கறி. இதெல்லாம் நீங்களாவே எடுத்து புரிஞ்சுக்கிட்டு எடுத்து எழுதிட்டு அதுக்கப்புறம் எழுதுனது சரியாங்கன்னு நீங்கள் பாருங்கள். படிப்பேன் மகிழ்வேன். எலி படம் கொடுத்துருக்காங்க, ஒவ்வொரு படங்கள் கொடுத்துருக்காங்க, அதை பற்றி இங்கே படிக்க வரோம். எலி, எலி, சிறிய எலி, ஓடிய சிறிய எலி. வீதி, வீதி, கீழ வீதி, ஊரில் கீழ வீதி. இப்போ கீரி படத்துக்கு கீரின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது கீரி, சீரிய கீரி, வயலில் சீரிய கீரி. இப்போ கீரி இருக்கா, அது சீரிய சீரிட்டு போதான். அடுத்தது எங்கே இருக்க வயல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தண்ணீரை பற்றி சொல்லியிருக்காங்க. தண்ணீர், ஆற்றில் தண்ணீர், நிலமான ஆற்றில் தண்ணீர். இதெல்லாம் வந்து படித்தலுக்கு உண்டான பயிற்சிகள். சொற்களை இணைத்து தொடர் படிப்பேன். நான் வாங்கிய பீர்க்கங்காய், நான் வாங்கிய இஞ்சி, நான் வாங்கிய அரிசி, நான் வாங்கிய சீரகம். திருப்பி திருப்பி படிப்பது நம்ம நன்றாக படிப்பு திறன் வரும், படித்தல் திறன். வீட்டில் உள்ள பாத்திரம், வீட்டில் உள்ள கட்டில், வீட்டில் உள்ள படி, வீட்டில் உள்ள கிண்ணம். சின்னஞ்சிறிய எலி, சின்னஞ்சிறிய கனி, சின்னஞ்சிறிய பன்றி, சின்னஞ்சிறிய கீரி. பள்ளியில் பள்ளி.
பள்ளியில் வள்ளி, பள்ளியில் வாளி, பள்ளியில் தண்ணீர். வாங்க அடுத்து பார்ப்போம். படிப்பேன் சிறகடிப்பேன். காட்டில் விழா, சிங்க அண்ணன் வந்தார், சிங்காரமாய் நடந்தார், மயில் அண்ணன் வந்தார், மரத்தடியில் அமர்ந்தார், வண்ணக்கிளி அக்கா வந்தார், வணக்கம் என்றார், கரடி மாமா வந்தார், கானா பாடல் பாடினார், நரித்தம்பி வந்தார், நன்றி என்றார். இங்க வினாக்கள் கேட்டிருக்காங்க. வணக்கம் சொன்னவர் யார்? இங்க கிளிதான் வணக்கம் சொன்னாங்க. யார் வந்த பிறகு விழா முடிந்தது? நரி வந்து நன்றி சொன்ன பிறகுதான் விழா முடிந்தது. குழந்தைகளை இதை நன்றாக படித்து பார்த்து அனைத்து வினாக்கள்.